கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இங்கே பார்த்தீங்களா, எனக்கு பின்பாக ஒரே மேகமூட்டமாக பனி மூட்டமாக இருக்குதா? இது கேரளா. கேரளாவிலே ஒரு பகுதி, நல்ல இயற்கை அழகு எழில் சூழ்ந்த ஒரு பகுதி. சுற்றிலும் மேகமூட்டம், பச்சை பசேல் என்ற மரங்கள். கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார் இந்த மாநிலத்தை, இந்த மக்களை, இங்கே இருக்கிற நிலப்பரப்பை கர்த்தர் அபரிமிதமாய் ஆசீர்வதித்திருக்கிறார். பாருங்க, அதனால தான் இப்படி ஒரு இயற்கையான எழில் மிகுந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கர்த்தருடைய சிருஷ்டிப்பு பார்த்தீங்களா? இந்த பூமி, இந்த மேகங்கள், இந்த மேகத்தில், இந்த மலைகளில் வருகிற இந்த பனிகள் பாருங்க, எவ்வளவு ஆனந்தம். இதை பார்க்கும்போதே ஒரு குட்டி பரலோகம் போன்ற ஒரு காட்சி ஏற்படுகிறது இல்லையா? என்னை சுற்றிலும் இந்த பனிமூட்டம் சூழ்ந்திருக்கிறது. இதே போல்தான் கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்திருக்கிறது. எனக்கு இந்த பனியை, மேகத்தை பார்க்கும்போது அதுதான் நினைவிற்கு வருகிறது. மேகம் போல, பனியை போல ஒவ்வொரு நாளும் காலை வேளையில புது கிருபையால் கர்த்தர் நம்மளை சூழ்ந்து கொள்கிறார் இல்லைங்களா? இன்றைய நாளிலே கர்த்தர் உங்களோடு பேசப்போகிற வார்த்தை மத்தேயு 11ஆம் அதிகாரம் அதிலே 28ஆம் வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பாத்தீங்களா? இப்படியான எழில் மிகு அழகான இடத்திற்கு வரும்போது ஒரு இளைப்பாறுதல். அநேக ஜனங்கள் வருடம் முழுவதும் உழைப்பார்கள், கஷ்டப்பட்டு உழைப்பார்கள், எலும்பு தேய உடல் இளைக்க உழைப்பார்கள். உழைக்கிற ஜனங்கள் இருக்காங்க பாத்தீங்களா? எப்பவோ ஒரு மே மாதத்துல ஒரு விடுமுறை நாட்கள்ல 2 நாட்கள் 3 நாட்கள் இந்த மாதிரியான இடங்களுக்கு சுற்றுலா வருவாங்க. அப்பொழுது அவங்களுக்கு கிடைக்கிற இளைப்பாறுதல் அவ்வளவுதான். மீதி அந்த மெஷின் லைஃப், இயந்திர வாழ்க்கை, பாடு, கஷ்டம், துன்பம், நெருக்கடி, வீண் பேச்சுக்கள், சண்டைகள், சச்சரவுகள்னு அந்த காரியத்திற்குள்ள போய் விடுவாங்க. வருத்தத்தோட பாரத்தை சுமக்கிறதே அவங்களுடைய நாட்களாக இருக்கிறது. இந்த வேத வசனத்துல பாத்தீங்களா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே. ஒரு மாடு பாரம் சுமக்கிறது, வண்டி இழுக்கிறது, அது மாடு, அதற்காக அது சிருஷ்டிக்கப்பட்டது. நமக்கு அது ஊழியம் செய்வதற்காக, நமக்கு பணிவிடை செய்வதற்காக நாம் அதை பயன்படுத்திக் கொள்கிறோம். மனிதர்களாகிய நாம் ஏன் வருத்தப்பட்டு பாரத்தை சுமக்க வேண்டும்? பாரம் சுமக்கிறது ஒன்று என்று ஒன்று இருக்கிறது, அதை வருத்தப்பட்டு சுமப்பதுன்னு தவறு பார்த்தீங்களா? வருத்தப்படாமலையும் பாரம் சுமக்கலாம். கர்த்தரோடு சேர்ந்து சுமந்தால் அந்த பாரம் சுமையாக தெரியாது. குடும்ப பாரம், கஷ்டம், கடன், நெருக்கடி, படிப்பு, படிப்புக்கான செலவு, கடன் செலவு, வங்கி கணக்கில் செலவு, வங்கி கடன்கள், பாருங்க இந்த பாரங்கள், வருத்தப்பட்டு பாரம். சிலருக்கு கோடிக்கணக்கான பணங்கள் உண்டு, பெரிய வீடுகள் உண்டு, இல்லம் உண்டு, ஆனாலும் ஒரு பாரம், குடும்பத்திற்குள்ள பிரச்சனை, பாரம் பாரம் சொல்லுவாங்க பாருங்க, என்னால வெளியே சொல்ல முடியலைங்க என்னோட நிலைமை, ஆனா அப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன்னு சொல்லி வருஷக்கணக்கா எப்படியோ என் வாழ்க்கை போகிற வரைக்கும் இருக்கிற வரைக்கும் போய் முடியுது.
அப்படின்னு சொல்றவங்களை நீங்க பார்த்துருப்பீங்க. வீட்டை விட்டு வெளியே போறதையே நோக்கமா இருப்பாங்க. வீட்டுக்குள்ள போனாலே பிரச்சனை அப்படின்னு. நாடோடி வாழ்க்கை, வேதனைப்பட்ட வாழ்க்கை. ஆண்டவர் சொல்றாரு, வருத்தம் பட்டு நீங்க பாரம் சுமந்து கொண்டிருக்கிறீங்களா? வருத்தத்தோட பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறீங்களா? ஏன் இந்த உலகத்துல அங்கே இங்கன்னு நிம்மதியை தேடி அலையிறீங்க? நீங்க தலை சாய்க்கிறதற்கு ஒரு சின்ன கல்லு கூட உங்களுக்கு இல்லையே, யாருமே உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு இல்லையே. என்னிடத்திலே வாருங்கள் என்று இரு கரம் விரித்து இயேசு உங்களை அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, உங்களுக்காகத்தானே நான் வருத்தப்பட்டு சிலுவையை சுமந்தேன்னு சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அவர் உங்களுக்காகத்தான் வருத்தப்பட்டு சிலுவையை சுமந்தார். இந்த மாதிரியான ஏற்றமும் இரக்கமுமான எருசலேம் வீதிகளிலே சிலுவையை சுமந்து கொண்டு எச்சில் துப்பி கொட்டி அவரை துன்பப்படுத்தி அடித்து உதைத்து ரணப்படுத்தி வேதனைப்படுத்தி பரியாசம் பண்ணி அநேக பாவிகள் அவரை சிலுவையில் அறைந்தார்களே. அந்த அவமானங்கள் எல்லாவற்றையும் பாரங்கள் எல்லாவற்றையும் அவர் எதற்காக சகித்து கொண்டார்? நீங்க விடுதலையாக வாழணும், சுகமாக வாழணும் என்பதற்காக. உங்களுடைய பாரங்களை என்றோ அவர் கல்வாரி சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். உங்களுடைய பாரங்களை வருத்தத்தோட நீங்க சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய தோள்களின் மேல இருக்கிற பாரங்களுடைய அளவு எவ்வளவு? கர்த்தர் அதை பார்த்து கண்ணீர் விடுகிறார். என் மகனே, என் மகளே, ஏன் இவ்வளவு வருத்தத்தோட நீ நாட்களை செலவழித்து கொண்டிருக்கிற? என்னிடத்திலே வா, நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன். இளைப்பாறுதல் என்றால் என்ன? ஒரு இடத்துல அமைதியாக அமர்வது. அப்படியா? அல்ல. நம்முடைய மனதிற்கு, நம்முடைய இருதயத்திற்கு, நம்முடைய ஆத்மாவிற்கு ஒரு இளைப்பாறுதல். அந்த இளைப்பாறுதல் பாருங்க, எங்கே சென்றாலும் கிடைப்பதில்லை. நீங்க இந்த உலகத்துல எந்த மூலை முடுக்கிற்கு சென்றாலும் சென்று விட்டு நீங்க வீட்டிற்கு வரும்போது அதே பாரம் அப்படியே இருக்கும். அதே பார பிசாசு, அந்த சாப பிசாசு கண்களுக்கு முன்பாக அப்படியே நின்று பயமுறுத்தும். அந்த பார சாப பிசாசுகளை கர்த்தர் என்றோ முறியடித்து சிலுவையிலே ஜெயித்து விட்டார். உயிர் தெழுந்தார். 3 நாட்களிலே அவர் கல்லறையிலிருந்து உயிர் தெழுந்தார் இல்லைங்களா? அந்த உயிர் தெழுந்த இயேசு இன்று உங்களை நோக்கி பார்க்கிறார், உங்களை நோக்கி கரம் விரிக்கிறார். நீங்களும் உயிர் தெழும்ப வேண்டும். ஏன் இப்படி முடங்கி பாரத்தோடு இருக்க வேண்டும்? கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால இன்று ஆண்டவர் உங்களிடத்திலே வந்திருக்கிறார். இந்த வார்த்தையை நீங்க கேட்டிருக்கிறீங்க. பாரமான சூழ்நிலையில என்னிடத்தில் வாருங்கள்னு சொல்லி கர்த்தர் கூப்பிடுகிற சத்தத்தை நீங்க கேட்டிருக்கிறீங்க. அசட்டை பண்ணாதீங்க, தள்ளி வைக்காதீங்க. உங்களுடைய பாரத்தை கர்த்தரிடத்துல வைத்து விடுங்க. உங்களுடைய நண்பர்கள் பாரத்தில் இருக்கிறத பார்க்க முடியுதா? உங்க குடும்பத்திலே அநேகர் பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறத பார்க்க முடியுதா? அவர்களிடத்துல சொல்லுங்க, இயேசுன்னு ஒரு தெய்வம் இருக்கிறார், அவர் மிக பெரியவர், அவர் உண்மையான தெய்வம், கைவிட மாட்டார். நமக்காகத்தான் அவர் சிலுவையை சுமந்தார், ரத்தம் சிந்தினார், பாரங்களை பாவங்களை எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டார். வேதனைகளை தன்னுடைய சரீரத்திலே ஏற்றுக்கொண்டார். தலை முதல் கால் வரை அவருடைய உடம்பிலே ரத்தம் சொட்டாத இடமே இல்லை. அவ்வளவு வேதனைகளையும் அவர் ஏற்றுக்கொண்டதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, உங்கள் பாரங்களை அவர் சுமப்பதற்காக, அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பதற்காக, உங்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பதற்காக, பரலோகத்திலே உங்களுக்கு ஒரு இடம் தருவதற்காக அவர் பாரங்களை ஏற்றுக்கொண்டார். இன்று அந்த இயேசு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர், உங்களுக்கு விடுதலை தருவார், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். இந்த வேதத்தை அவர் உங்களுக்காகத்தானே கொடுத்திருக்கிறார். அநேகர் இடத்துல வேதம் இருக்கிறது, ஆனா வாசிக்கிறது இல்லையே. ஆண்டவர் இப்படியாக எதிரெதிர் வந்து நின்று பேச மாட்டார். வேதத்திலிருந்து நம்மோடு பேசுவார், வேத வசனங்களிலிருந்து நம்மோடு பேசுவார். வசனத்தோடு நம்மோடு இடைப்பட்டு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஆறுதல் சொல்லி உங்களை வழி நடத்துவார். அடுத்த வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு பாத்தீங்களா, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். பாத்தீங்களா, எப்பேற்பட்ட இறைவன், சர்வ வல்லவர். அவர் நம்ம பார்த்து சொல்றாரு, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். மனத்தாழ்மையா உனக்கு முன்பாக இருக்கிறேன். நீயும் உன்னுடைய தாழ்மையை என்னிடத்துல காட்டு மகனே, காட்டு மகளே. உன்னுடைய பாரத்தை என் பாதத்திலே வைத்துவிடு, என் கரத்திலே கொடுத்து விடு. நீ சுமக்கிற இந்த பாவ சுமையை, பார சுமையை நான் உனக்காக நிவர்த்தி செய்வேன். நான் உனக்காக நிவர்த்தி செய்யத்தானே சிலுவையிலே ஏறினேன்னு சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உங்க இருதயத்திற்குள்ளே ஒரு சமாதானத்தை நீங்கள் பார்க்க முடிகிறது இல்லைங்களா? அதுதான் இயேசு கொடுக்கிற சமாதானம். நமக்கு ஒரு வாசல் இருக்கிறது, நமக்கு ஒரு வாசல் திறக்கிறது. இயேசு கரம் விரித்து நிற்கிறார். நம் கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகிறது. என் பாரங்களை அவர் ஏற்றுக்கொள்வார். நான் சுமக்க இனி தேவையில்லை, அவரிடத்திலே கொடுத்து விடுவேன்னு சொல்லி ஒரு இருதயத்திலே சமாதானம் உங்களுக்கு உண்டாகுது பாத்தீங்களா? இந்த சமாதானம் தான் இயேசு கொடுக்கிற சமாதானம். இதுதான் இயேசு கொடுக்கிற விடுதலை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிற்கு நீங்கள் உங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுங்க, உங்கள் இருதயத்தை திறந்து கொடுங்க. அவர் உங்களை வழிநடத்துவார், உங்களை விடுவிப்பார், உங்கள் பாரங்களை சுமப்பார், உங்கள் கஷ்டங்களை தீர்ப்பார். முக்கியமாக உங்கள் கண்ணீரை அவர் துடைப்பார். நிறைய பேர் ராக்காலங்களில் யாருக்கும் தெரியாம தனிமையிலே கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறீங்க இல்லைங்களா? உங்களுடைய படுக்கையிலே கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறீங்க. யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் அதை இயேசு பார்த்தார். அந்த கண்ணீரை இயேசு கணக்கிலே எடுத்துக்கொண்டார். அவர்தான் என்று உங்களோடு பேசுகிறார். அதனால உங்களுடைய இருதயத்தை, உங்களுடைய வாழ்க்கையை, குடும்பத்தை, பாரத்தை, வேதனையை, நிந்தனையை, கஷ்டத்தை, கவலைகளை இயேசுவிடத்துல நீங்க கொடுத்து விடுறீங்களா? சொல்றீங்களா, இயேசுவே நான் உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய கவலைகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே கொடுக்கிறேன், என்னுடைய பாவமான இந்த பாரத்தை உம்முடைய கரத்திலே கொடுக்கிறேன். நான் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறது உண்மை, என்னால் தாங்க முடியவில்லை, என்னால் இயங்க இயலவில்லை, உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீர் இதை சுமந்து தீர்க்கிறதற்காக ஸ்தோத்திரம். எனக்கு நீர் இளைப்பாறுதல் தருகிறதற்காக ஸ்தோத்திரம். என் வேதனை நீங்கி நீர் என்னை சுகமாய் இருக்க பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம். உம் பாதத்தை நான் சரணடைகிறேன், இனி யாரையும் நான் நம்ப மாட்டேன், உமது மடியிலே நான் சேர்ந்து விடுகிறேன். என்னை மீட்டுக்கொள்ளும், மீட்டுக்கொள்ளும் ரட்சியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.